Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம், கைமா பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு வீட்டில் சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி, அதை வச்சு தான் இன்னைக்கு நான் சமைக்கிறேன். வாங்க, இன்னைக்கு நான் குக்கர்லேயே செய்ய போறேன். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஆறு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நான் கரண்டியில சேர்த்துறதுனால நான் இதுல ஒன்றரை கரண்டி சேர்த்துறேன். எண்ணெய் சுட இருக்கட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் ரெண்டு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் மொத்த மொத்தமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதுல நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்க போறோம். இது ஃபர்ஸ்ட் இது சேர்த்திக்கலாம். இது ஓரளவுக்கு செவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டுலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா செவக்க வதங்கின பின்னாடி நம்ம ஒரு பிளேட்ல எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து இது தனியா நம்ம வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. ஒரு நாலு கிராம்பு, ஒரு நாலு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நைஸா கொஞ்சம் நைஸா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. இது பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமா ஒரு தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துறேன். அப்பதான் கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் நல்லா வதங்கி வரும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நான் அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன், அரை கிலோ கைமா எடுத்திருக்கேன். அதுக்காக நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறேன். இது நல்லா கலந்து விடுங்க. ஒரு பத்து செகண்ட் போல பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, ஒரு பத்து செகண்ட் போல நல்லா வதக்கி விட்டுட்டு பெரிய தக்காளி ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் மசிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது ஒரு இருபது செகண்ட் போல வதக்கினா போதும்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. மிளகாத்தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். காரம் இது அதிகமாக இருக்கிறதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். காரம் வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். உப்பு நான் ஏற்கனவே அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், இப்போ ஆஃப் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விடுங்க மசாலா சேர்த்து. இது கூட நான் தக்காளி அதிகமாக தோல் தோலாக வருன்றதுக்கோசரம் ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு தக்காளி மொத்தம் மூணு தக்காளி போட்டிருக்கேன். பெரிய பழமா இருந்தா மூணு பழம், சின்னதா இருந்தா நாலு பழம் சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு பத்து செகண்ட் போல ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து நல்லா கறி கழுவி எடுத்து வச்சிருக்கேன் இந்த கைமாவை. இதை நான் அப்படியே எடுத்து சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது இப்போ இந்த மசாலா இதில் பிடிச்சி வரட்டும். ஒரு இருபது செகண்ட் போல அப்படியே விட்டுருங்க. மசாலா கொஞ்ச நேரம் அதில் பிடிச்சி வரட்டும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து வந்த பிறகு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்திருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா மல் புதினா தழை, ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இது மட்டன்றதுனால ஒரு சில மட்டன் சீக்கிரம் வெந்துடும், ஒரு சிலது கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக இதை நம்ம ஃபர்ஸ்ட் வேக வச்சிடலாம். இதுக்கு நான் தக்காளி அரைச்ச மிக்சிலேருந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் வரட்டுங்க. ஒரு நாலு விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, அஞ்சு விசில் விட்டுட்டு இப்போ ஏர் போன பின்னாடி கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோம். இது புழுங்கரிசின்றதுனால ஒண்ணுக்கு ரெண்டு பங்கு தண்ணி. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் இன்னும் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்தணும். நான் ரெண்டு டம்ளர், இந்த டம்ளர்ல ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதுக்காக ஒரு டம்ளர் இந்த கப்பில் நான் ஏற்கனவே ஒரு கப் அளந்து ஊற்றிருக்கேன். அதோட சேர்த்தனா மீதி மூணு கப்பு தண்ணி.
மூணு. பாருங்க, இந்த கப்பில் அளந்ததுனால நான் காட்டுறேன் மறுபடியும். சரியா நாலு கப் ஊற்றிருக்கு. இது நல்லா கலந்து விடுங்க. இது கூட நான் நாலு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும்ங்க, கொதி வரட்டும் பார்க்கலாம். பாருங்க, இப்போ தண்ணி வெள்ள தண்ணி கொதி வந்துட்டு இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே ஒரு அரை மணி நேரம் இந்த அரிசியை ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ தண்ணி இதை வடிச்சிட்டு நம்ம சேர்த்திக்கலாம். அரிசி போட்டுறேன். பாருங்க, அரிசி போ போட்டுட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ கடைசியா கொஞ்சமா புதினத்தழை சேர்த்திக்கோங்க. கூடவே கொஞ்சமா மல்லித்தழை சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அரை எலுமிச்சம்பழம் வந்து நான் புளிஞ்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கோங்க. அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு வேணும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக டேஸ்ட் பாருங்க. காரம் வேணும்னா காரம் சேர்த்திக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எதுவும் சேர்த்த முடியாதுங்க. நான் கொஞ்சமாக தான் பத்தலை உப்பு, அதனால கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இது மூடி போட்டுடலாங்க. எப்பயும் வைக்கிற மாதிரி சாதத்துக்கு ரெண்டு விசில் வைக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரெண்டு விசில் வந்த பிறகு இது பார்க்கலாம். வாங்க, விசில் போயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பாருங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச வெங்காயத்தை கடைசியாக மேலே கொட்டிக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஏன் கடைசியாக சேர்க்கிறோம்னா அதோட ஃப்ளேவரெல்லாம் ஏற்கனவே வேகும்போது அது ஆவி வந்து அந்த இதெல்லாம் மொறுமொறுப்பு தன்மைலாம் போயிடும். கடைசியாக போடும்போது நல்லா இருக்கும் ஃப்ளேவரு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூக்கிக்கோங்க, கொஞ்சமாக புதினா, அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான நம்மளுடைய மட்டன் கொத்துக்கறி கைமா பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.